Praise the Lord. இந்த அருமையான நல்ல அதிகாலை வேளைக்காக கர்த்தருக்கு நன்றி சொல்லுகிறேன். நம்முடைய தேவனாகிய கர்த்தர் ஜெபத்தை கேட்கிறார். ஆண்டவருடைய சமூகத்திலே முழங்காலிட்டு மன உருக்கத்தோடு நொறுங்கின இருதயத்தோடு கர்த்தரை நோக்கி பார்க்கும்போது மெய்யாகவே கர்த்தர் நம்முடைய விண்ணப்பங்கள் ஜெபங்களுக்கு பதிலளிக்கிற தேவனாய் இருக்கிறார். நாம் தியானிக்கும்படியாக ரோமருக்கு எழுதப்பட்டதான நிருபம் பதினைந்தாவது அதிகாரம் முப்பத்தி இரண்டாவது வசனம். நீங்கள் தேவனை நோக்கி செய்யும் ஜெபங்களில் நான் போராடுவது போல நீங்களும் என்னோடு கூட போராட வேண்டும் என்று நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நிமித்தமும் ஆவியானவருடைய அன்பின் நிமித்தமும் உங்களை வேண்டிக் கொள்ளுகிறேன். நீங்கள் தேவனை நோக்கி செய்யும் ஜெபங்களில் நான் போராடுவது போல நீங்களும் என்னோடு கூட போராட வேண்டும் என்று உங்களை வேண்டிக் கொள்ளுகிறேன். கர்த்தரை நோக்கி நாம் ஜெபிக்கிறோம். இன்றைக்கு அநேக ஜெபங்கள் பேரளவிற்காக இருக்கிறது. அப்படி அல்ல, போராடி ஜெபிக்கிற அனுபவங்கள் ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நம்முடைய வாழ்க்கையிலே காணப்பட வேண்டும். தேவ சமூகத்திலே கண்ணீர் விட்டு கதறி திறப்பிலே நின்று ஜனங்களுக்காக, ஜனங்கள் அழிந்து போகாதபடிக்கு ஆண்டவரை நோக்கி போராடி ஜெபிக்கிற ஜெபங்கள் வேண்டும். அப்போஸ்தலனாகிய பவுல் அவ்விதமாய் போராடி ஜெபித்தார். ஆகையினாலே அவர் எங்கெங்கெல்லாம் சென்றாரோ அங்கெங்கெல்லாம் சபைகள் எழும்பினது, ஆம், ஊழியங்கள் எழும்பினது. ஜனங்கள் அசுத்தமான கிரியைகளை விட்டு ரட்சிக்கப்பட்டார்கள். ஜனங்கள் தேவனுடைய மந்தையிலே சேர்க்கப்பட்டார்கள். ஆழமான சத்தியத்தை ஜனங்கள் அறிந்து தங்களை பரலோக ராஜ்யத்திற்கு என்று ஆயத்தப்படுத்தினார்கள் என்று பார்க்கிறோம். ஆகவே போராடி ஜெபிக்கிற ஜெபம் நம்முடைய ஊழியங்களுக்கு, சபைகளுக்கு அதிகமாக தேவை. என் ஜெபங்களில் நான் போராடி ஜெபிப்பது போல நீங்களும் என்னோடு கூட போராட வேண்டும் என்று உங்களை வேண்டிக் கொள்ளுகிறேன் என்று சொல்லுகிறத பார்க்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நிமித்தமும் ஆவியானவருடைய அன்பின் நிமித்தமும் உங்களை வேண்டிக் கொள்ளுகிறேன் என்று அவர் கேட்கிறார். ஆகவே நாமும் கூட நம்முடைய சபைக்காக அதிகமாக தேவனிடத்தில் போராடி ஜெபிக்க வேண்டும். போராடி ஜெபிக்கிறது என்று சொல்லும்போது பாருங்கள், ஓசியா தீர்க்கதரிசியின் புத்தகம் பன்னிரெண்டாவது அதிகாரம் நான்காவது வசனத்தில் பார்க்கிறோம். யாக்கோபு அவன் தூதனானவரோட போராடி மேற்கொண்டார். அழுது அவரை நோக்கி கெஞ்சினான். அழுது ஆண்டவரை நோக்கி கெஞ்சுகிறது தான் போராடி மேற்கொள்ளுகிறது, போராடி ஜெபிக்கிறது என்று பார்க்கிறோம். யாக்கோபு யாபோக்காண்டையிலே பிந்தி தனித்திருந்து அழுது கர்த்தரை நோக்கி ஜெபித்தான், போராடி ஜெபித்தான். என்ன கேட்டான்? நீர் என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய நான் உம்மை போகவிடேன் என்று சொல்லி அவன் கர்த்தரிடத்திலே போராடினான் என்று பார்க்கிறான். அழுதான், கேட்டான். அதான் போராடி ஜெபிக்கிறது. ஆதியாகமம் முப்பத்தி ரெண்டு இருபத்தி எட்டாவது வசனத்திலே, அப்பொழுது அவர் உன் பேர் இனி யாக்கோபு எனப்படாமல் இஸ்ரவேல் எனப்படும், தேவனோடும் மனிதரோடும் போராடி மேற்கொண்டாயே என்று சொல்லுகிறத பார்க்க. தேவனோடும் மனிதரோடும் போராடி மேற்கொண்டாயே என்று சொல்லி அவனை ஆசீர்வதித்தார். இந்த காலை வேளையிலும் உங்களை ஆசீர்வதிப்பதற்காக இந்த ஆண்டவர் உங்கள் அருகில் நிற்கிறார். ஆண்டவருடைய சமூகத்தில் போராடி ஜெபிப்போம், அழுது ஆண்டவரை நோக்கி கெஞ்சுவோம். நிச்சயமாக கர்த்தர் உங்களுக்கு இரக்கம் செய்வார், உங்களை விடுவிப்பார், உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென். ஜெபிப்போம். நல்ல தேவனே, அன்பின் ஆண்டவரே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம். இந்த நல்ல அதிகாலை வேளைக்காக நன்றி சொல்கிறோம். உடைய பிள்ளைகளை விசேஷமாய் ஆசீர்வதியும். போராடி ஜெபிக்கக்கூடிய ஒரு ஜெபத்தின் ஆவியை கர்த்தர் இவர்களுக்கு கொடுக்கும்படியா ஜெபிக்கிறோம். நல்ல ஜெப வீரர்களாக இவர்கள் காணப்படட்டும். ஆசீர்வதி. இயேசுவின் மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.